அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தாலா நமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. மருத்துவமனை செலவிலிருந்தும் பலா முசீபத்திலிருந்தும் கடனிலிருந்தும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தினரையும் காப்பாற்றுவானாக. எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்து மஸ்ஜிதுகளை, மதரசாக்களை, இஸ்லாமியர்களினுடைய வியாபார ஸ்தலங்களை நம் அனைவரையும் அல்லாஹ் காப்பாற்றுவானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். நாமெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமான ரபீஉல் அவ்வலில் இருக்கிறோம். உலகம் முழுவதும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறை முழுவதுமாய் எடுத்துச் சொல்லப்படுகிற இந்த நேரத்தில் நாம் சென்ற வாரம் நபிகளாரும் நகைச்சுவையும் என்பதை குறித்து பார்த்தோம். இன்றைய தினம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த நேரங்களில் கோபப்பட்டிருக்கிறார்கள், முகம் சிவந்திருக்கிறார்கள், எதற்கு கோபப்பட வேண்டும், எதற்கு கோபப்படக்கூடாது என்பது குறித்து ஒரு சில தகவல்களை பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நபியை குறித்து திருக்குர்ஆனில் சொல்லுகிறான், லகது கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா. நபியின் வாழ்க்கையில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நாமெல்லாம் இபாதத்தில் மட்டும்தான் முன்மாதிரி இருக்கிறது என்பதாக நினைத்து கொண்டிருக்கிறோம். இபாதத்தில் மட்டுமல்ல, குடும்ப வாழ்க்கையிலும் நபியிடத்தில் முன்மாதிரி இருக்கிறது, வியாபாரத்தில் முன்மாதிரி இருக்கிறது, ஆசிரியர்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது, மாணவர்களுக்கு. இப்படி நபியினுடைய ஒவ்வொன்றாக பிரிவாக நாம் பார்த்தால் அத்துணை துறையிலேயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். தொழிலாளியாக, தொழிலதிபராக, முதலாளியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துணை பிரிவினர்களுக்கும் வழிகாட்டியிருக்கிறார்கள். ஒருவன் எப்படி சாப்பிட வேண்டும், எப்படி தண்ணீர் குடிக்க வேண்டும், எப்படி சிரிக்க வேண்டும், எப்படி அழ வேண்டும், எந்த இடத்தில் அழ வேண்டும், எப்படி கோபப்பட வேண்டும், இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறை முழுவதுமாய் எழுதப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து ஒரு சில தகவல்களை நான் சொல்லுகிறேன். நாம் இன்றைக்கு எதற்கெடுத்தாலும் கோபப்படுகிறோம் உலக விஷயங்களுக்காக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், கோபம் அது இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று நல்ல கோபம், இன்னொன்று கெட்ட கோபம் என்பதாக. ஆச்சரியமாக இருக்கிறதா? கோபத்திலும் நல்ல கோபம், கெட்ட கோபம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எந்த விஷயத்தில் கோபப்பட வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹும் ரசூலும் எதை செய்ய வேண்டும் என்று சொன்னார்களோ அதை செய்யாமல் விடுகிற போது கோபப்பட வேண்டும். நம்முடைய வீட்டில், நம்முடைய குடும்பத்தில் ஒருவர் தொழாமல் இருக்கிறார், நம்முடைய பிள்ளை தொழாமல் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த நேரத்தில் கோபப்பட வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. அந்த நேரத்தில் கோபப்படுவதற்கு மார்க்கம் அனுமதி கொடுக்கிறது. உலக ரீதியாக நீங்கள் ஒரு வேலையை சொன்னீர்கள், பெற்றோராக இருக்கிறீர்கள், தந்தை தன்னுடைய மகனிடத்தில் ஒரு வேலையை சொல்கிறார், கணவன் தன்னுடைய மனைவியிடத்தில் ஒரு வேலையை சொல்லுகிறார். அந்த வேலையை அவர்கள் செய்யவில்லை என்பதற்காக வேண்டி கோபப்படலாமா என்று சொன்னால் அதில் கோபப்படுவதை மார்க்கம் தடை செய்துள்ளது, அது கூடாது என்று சொல்லுகிறது.
அழகான வழிமுறையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டியிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வந்தாங்க, ஒரே ஒரு அமலை எனக்கு சொல்லித்தாருங்கள், என்னால் அதிகப்படியாக சிரமப்பட்டு என்னால் பெரிய அமலெல்லாம் என்னால் செய்ய முடியாது, எனக்கு ஒரே ஒரு அமலை சொல்லித்தாருங்கள், நான் சுவனம் செல்ல வேண்டும். துல்லனி அலா அமலின் எதுகுலுனி அல் ஜன்னா. ஒரு சஹாபி கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தக்லப் வலக்கல் ஜன்னா, நீங்கள் கோபப்படாதீர்கள், உங்களுக்கு சுவனம் உண்டு என்பதாக சொன்னார். உலக விஷயத்தில் நாம் கோபப்படாமல் இருந்தால், இன்றைக்கு யோசித்து பாருங்கள், நாம் எதற்கெல்லாம் கோபப்படுகிறோம்? சாதாரணமாக அற்ப விஷயங்களுக்கு, உப்பு சப்பில்லாத காரணங்களுக்கெல்லாம் கோபப்படுகிறோம். ஒரு சாதாரணமாக நாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எதற்கெல்லாம் கோபப்படுறோம்? ஒரு டீல சர்க்கரை இல்லைன்னா கோபப்படுறாங்க, அல்லது கூடுதலாக போட்டாங்கன்னா கோபப்படுறாங்க. மனைவி அத்துணை வேலையும் மனைவி செய்கிறாள், அந்த வேலையில் ஏதாவது கொஞ்சம் தாமதமானால், சாப்பாடு வைக்கிறது கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, நீங்கள் தண்ணி கேட்டிருப்பீங்க, கொண்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கோபப்படுவீங்க. இதுவெல்லாம் மார்க்கம் தடை செய்துள்ளது, இதற்கெல்லாம் கோபப்படக்கூடாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். எதற்கென்று கோபப்பட வேண்டும் என்று உள்ளது. அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா திருமறையில் சொல்லுகிறான், யார் ஒருவர் பகிரங்கமாகவும் ரகசியமாகவும் செலவு செய்வார்களோ, கோபத்தை வென்று விழுங்குவார்களோ, இன்னும் மக்கள் செய்யக்கூடிய பாவத்தை மன்னிப்பார்களோ, அப்படிப்பட்ட மக்களை, முஹ்சினீன்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட உபகாரம் செய்பவர்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான். கோபத்தை மென்று விழுங்க வேண்டுமாம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எதற்கெடுத்தாலும் சிடுமூஞ்சியாக பேசக்கூடாது என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. புன்முறுவலோடு பேச வேண்டும் என்று சொல்லித் தருகிறது. கடுகடுப்பாக நம்முடைய வார்த்தையிலிருந்து வெளிவரக்கூடிய வார்த்தை கடுகடுப்பாக இருக்கக்கூடாது, மென்மையாக புன்முறுவலோடு சந்தோஷத்தை தரும் விதத்தில் இருக்க வேண்டும். கோபத்தை மென்று விழுங்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுக்குள் போய் பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாந்தமானவர்கள், எப்பொழுதும் புன்முறுவலோடு இருப்பவர்கள், சந்திரனை போன்று அழகாக இருப்பவர்கள். அவர்கள் கோபப்பட்டிருக்கிறார்களா என்று பார்த்தால் பல நேரத்தில் கோபப்பட்டிருக்கிறாங்க. எதற்காக என்று நீங்கள் ஆழமாக பார்க்க வேண்டும், வெளிப்படையாக பார்த்து விடக்கூடாது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியில் இருக்கிறாங்க. முதற் கூட்டத்தினர் வர்றாங்க. ஆடை பங்கரையாக இருக்கிறது, கிழிந்திருக்கிறது, தலை பரட்டையாக இருக்கிறது, காலணி இல்லாமல் இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதட்டம் ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில் மக்களா உள்ளே போனார்கள். ஒது செய்து விட்டு பிலாலே பாங்கு சொல்லுங்கள் நாங்க. லுஹருடைய நேரம் பாங்கு சொன்னார்கள். லுஹரை தொலை வைக்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுகை முடித்தவுடன் வேக வேகமாக மிம்பர் படியில் ஏறினார்கள். யா அய்யுஹன்னா சுத்தகூ ரப்பக்கும் அல்லதி கலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிய வார்த்தை ஹதீஸ் கிதாபில் பதிவாகி இருக்கிறது. நீங்கள் ஒரு ஆண் பெண்ணுக்கு பிறந்திருக்கிறீர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் மறுமைக்காக நீங்கள் எதை முற்படுத்தி வைத்திருக்கிறீர்கள்? மக்கள் இதோ ஆடை இல்லாமல் இருக்கிறார்கள், காலணி இல்லாமல் இருக்கிறார்கள், பங்கரையாக இருக்கிறார்கள். நீங்கள் இவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நீங்கள் இவர்களுக்கு உதவி செய்வதின் மூலமாக உங்களுடைய மறுமையை நீங்கள் சரியாக ஆக்கிக் கொள்ளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டாங்க. ஏன் இப்படி மக்களை விட்டு வச்சிருக்கிறீங்க? ஒருவர் கஷ்டப்படுகிறார் என்று தெரிந்தும் ஏன் உதவாமல் இருக்கிறீர்கள்? ஒருத்தர் கஷ்டத்தில் இருக்கிறார், ஆடை இல்லாமல் இருக்கிறார், அதை பார்க்கிறீர்கள், எப்படி பார்த்து விட்டு செல்கிறீர்கள்? நீங்கள் அவர்களுக்கு உதவ வேண்டும் அல்லவா? அவர்களுக்கு ஆடையை வாங்கி கொடுக்க வேண்டும் அல்லவா? காலணி இல்லாமல் இருக்கிறார், ஆடை இல்லாமல் இருக்கிறார், நீங்கள் அவருக்கு அதை வாங்கி கொடுத்திருக்க வேண்டும் அல்லவா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டாங்க. ஏன் இந்த நிலையில் மக்களை விட்டு வைத்திருக்கிறீர்கள்? சஹாபாக்கள் கொண்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. மூட்டை மூட்டையாக இரண்டு பெரும் குவியல் குவிந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டு குவியல் வந்ததற்கு பிறகுதான் மீண்டும் அவர்களுடைய முகம் ஜொலிக்க ஆரம்பித்தது. நம்மை சுற்றி எத்தனை ஏழைகள் இருக்கிறாங்க, கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இங்கே கவனிக்க வேண்டும். முதற் கூட்டத்தினர் யார் ரசூலல்லாஹ் எனக்கு உதவி செய்யுங்கள் என்று யாரும் கேட்கவில்லை. நாங்கள் ஆடை இல்லாமல் இருக்கிறோம் என்று சொல்லவில்லை, காலணி இல்லாமல் இருக்கிறோம் என்று சொல்லவில்லை. நபியாக முன்வந்து என்ன செஞ்சாங்க? கோபப்பட்டாங்க. ஏன் உதவி செய்யாமல் இருக்கிறீர்கள்? உதவி செய்யுங்கள். கேட்காமலேயே நாம் கொடுக்க வேண்டும். ஒரு நபரை நாம் பார்க்கிறோம், அவரிடத்தில் காசு இல்லாமல் இருக்கிறது, பணம் இல்லாமல் இருக்கிறது, வசதி இல்லாமல் இருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய சமூகத்தை சார்ந்தவர், நம்முடைய மஹல்லாவை சார்ந்தவர், நம்முடைய அண்டை வீட்டார், நாம் கேட்காமலேயே கொடுக்க வேண்டும். இதுதான் நபியினுடைய வழிமுறை. இதற்காகத்தான் கோபப்பட்டாங்க. கேட்டுத்தான் கொடுக்கணுமா? கேட்காமல் கொடுக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க, எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை சொல்லி கொடுத்துறாங்க. இன்றைக்கு நாம் கேட்டா கூட கொடுக்கறது இல்லை. என்ன அடிக்கடி இவர் கேட்கிறாரு அப்படின்னு நாம நினைக்கிறோம். எதற்கெடுத்தாலும் வந்துடுறாங்க, அது இதுன்னு கேட்டு இவங்களுக்கு ஒரு வேலை இல்லை நாம் சொல்லுகிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதற்காக கோபப்பட்டாங்க? வருத்தப்படுவார்கள். நபி வருத்தப்படுவாங்க. அடுத்தவர்களுடைய கஷ்டத்தை நீக்க வேண்டும். ஏழையின் சிரிப்பில் அல்லாஹ்வை காண்கலாம். நீங்க பல இடத்துல இந்த வாசகத்தை பார்த்திருப்பீர்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக கோபப்பட்டாங்க? அடுத்தவர் கஷ்டப்படுறாருங்கிற பார்த்துட்டு போகாதீங்க, உதவி செஞ்சுட்டு போங்க. கேட்டாத்தான் கொடுக்க வேண்டும் என்று இல்லை, கேட்காமலேயே சில நபர்கள் கௌரவமாக இருப்பார்கள், அவர்களுக்கும் கொடுங்கள். முதற் கூட்டத்தினர் கேட்கவில்லை, நாங்கள் கஷ்டத்தில் இருக்கிறோம் என்று சொல்லவில்லை, எங்களுக்கு ஆடை இல்லாமல் இருக்கிறது என்று சொல்லவில்லை. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செஞ்சாங்க? பிரசங்கம் பண்ணார்கள், அவங்க உதவி செய்யும்படி சொன்னார்கள், உதவி செய்தார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்கெல்லாம் கோபப்பட்டிருக்காங்க? இன்னைக்கு நாம எதற்கெல்லாம் கோபப்பட்டுட்டு இருக்கிறோம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வீரன் யாருன்னு கேட்டாங்க சஹாபாக்கள்கிட்ட. போர்க்களத்தில் எதிரியை நல்ல முறையில் அடித்து தோற்கடிப்பவன் தான் வீரன் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லைஸ ஷதீது பி சுர்ஆ இன்னம ஷதீது அல்லதி யம்லிகு நஃப்ஸஹு இந்தல் கதப். யார் ஒருவர் கோபமான நேரத்தில் தன்னுடைய நஃப்ஸை கட்டுப்படுத்துகிறாரோ அவர்தான் உண்மையான வீரன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. கோபம் அது சைத்தானின் செயல். அழகாக விவரிக்கிறார்கள், இன்னல் கலப மின ஷைத்தான், கோபம் என்பது சைத்தானுடைய செயல். வ இன்ன ஷைத்தான ஹுலிக மினன் நார், சைத்தான் நெருப்பினால் படைக்கப்பட்டான். வ இன்னமா துத்ஃபி உன்னார பில் மா, நெருப்பை அணைக்க வேண்டும் என்று சொன்னால் தண்ணீர் வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு கோபம் வந்தால் ஃபைதா கலப அஹதுக்கும், உங்களுக்கு யாராவது கோபம் வந்தால் ஃபல்யதவல்லஹ், ஒழு செய்து கொள்ளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உலக விஷயத்திற்கு கோபப்படவே கூடாது. ஆனால் இன்னைக்கு நாம் அதுக்கு மட்டும்தான் கோபப்படுறோம். பையன் தொழுகாமல் இருப்பான், ஒரு நாள் கோபப்பட்டு அடித்தது கிடையாது, திட்டியது கிடையாது, கண்டித்தது கிடையாது. சரீரத்திற்கு மாற்றமான விஷயம் வீட்டில் நடந்துட்டு கொண்டு இருக்கும், படம் பார்த்து கொண்டு இருப்பாங்க. தாயும் தந்தையும் என்ன செய்ய மாட்டாங்க, ஒரு வார்த்தை கண்டிக்க மாட்டாங்க. எதற்கு கோபப்பட வேண்டுமோ அதற்கு கோபப்படுவதில்லை. ஆனால் அற்ப காரியங்களுக்காக, உலக விஷயத்திற்காக வீட்டுக்கு வருவாங்க, ஏன் ஒதுங்க வைக்காமல் இருக்கிற, ஏன் இது இங்கே இருக்குது, ஏன் இந்த பாத்திரம் இங்கே இருக்குது, இதை ஒதுங்க வைக்க வேண்டியதானே. சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் கோபப்படுவது இது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபி நபி பக்கம் வந்தாங்க, தங்க மோதிரம் அணிந்திருந்தார். தங்க மோதிரம், முகத்தை திருப்பிக்கிட்டாங்க. என்ன, ஆண்களுக்கு தங்கம் அது ஹராம் என்பதை தங்களுடைய முகத்தின் மூலமாக, தங்களுடைய முக பாவனையின் மூலமாக வெளிப்படுத்துகிறாங்க. அந்த சஹாபி என்ன செஞ்சாங்க, மோதிரத்தை கழட்டி தூக்கி எறிந்தார்கள்.
இன்னொரு சஹாபி வருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை திருப்பிக்கிட்டாங்க, தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துறாங்க. சரி, தங்கம் போடுவது தடுக்கப்பட்டிருக்கிறது, அவர் வீட்டில் கழட்டி வச்சுட்டு இரும்பினாலான மோதிரத்தை அணிந்து கொண்டு வரார். அப்பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை திருப்பிக்கிட்டாங்க. அந்த மோதிரத்தை வீட்டில் கழட்டி வச்சுட்டு வெள்ளியினாலான மோதிரம் அணிந்து வந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சலாம் சொன்னார், பதில் சொன்னாங்க, முகம் கொடுத்து பேசினாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்பொழுது அவர் தெரிந்து கொண்டார், வெள்ளி மோதிரம் போடுவதற்கு ஆண்களுக்கு அனுமதி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டார். இன்றைக்கு எத்துணை ஆண்கள் சர்வ சாதாரணமாக செயின் போடுறாங்க, தங்க மோதிரம் பயன்படுத்துகிறார்கள், செயின் போடுறாங்க. இதுவெல்லாம் முற்றிலும் ஆண்களுக்கு ஹராம். வெள்ளி மோதிரம் போடுவதற்கு அனுமதி இருக்கிறது, அதுவும் 4 கிராம் போடலாம். வரிசையாக அத்துணை விரல்களுக்கும் 4 விரலுக்கு 4 மோதிரம், வலது கையில 4 மோதிரம், இடது கையில் 4 மோதிரம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மோதிரம் கூட எப்படி போட வேண்டும், எந்த விரலில் போட வேண்டும் சொல்லிக் கொடுத்தாங்க. இந்த உலகத்தில் யாரும் இப்படி சொல்லிக் கொடுத்திருக்க மாட்டார்கள். ஒவ்வொன்றாக சொல்லிக் கொடுத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆண்கள் எதை அணிய வேண்டும், எதை அணியக்கூடாது, எப்படி அணிய வேண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தாங்க. இன்னைக்கு எத்துணை வாலிபர்கள், இளைஞர்கள் வெள்ளியினால் ஆன செயின் போடுறாங்க. நபி அவங்க வருத்தப்படுவாங்க அல்லவா? நீ யோசிக்க வேண்டும். நீங்க உங்களுடைய செயின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வருத்தத்தை தரும், கோபப்படுவாங்க. நபி வருத்தப்பட்டால் அல்லாஹ் வருத்தப்படுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த காரியத்தில் கோபப்படுறாங்களோ அந்த காரியம் அல்லாஹ்வுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடியது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு ஒரு நேரம் வெளியூர் சென்றாங்க. ஒரு இடத்துல தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. தங்கிய போது அந்த இடத்துல ஒரு எறும்பு இருந்துச்சு. எறும்பு ஒரு சஹாபியை கடிச்சிடுச்சு. எறும்பு கடித்து விட்டது. அவர் என்ன செஞ்சார்? எறும்பு புற்றுக்கே தீ வச்சு விட்டார். கடிச்சது ஒரு எறும்பு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கறாங்க, எறும்பு புற்றுக்கு தீ வைக்கப்பட்டிருக்கு. நபியினுடைய முகம் மாறியது. கேட்டாங்க, ஏன், யார் தீ வச்சது? நெருப்பை கொண்டு உங்களுக்கு தண்டிப்பதற்கு அனுமதி கொடுத்தது யார்? அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் நெருப்பை கொண்டு தண்டிப்பதற்கு உரிமை இல்லை. நெருப்பை படைத்தவனுக்கு மட்டும்தான் நெருப்பை கொண்டு தண்டிப்பதற்கு உரிமை இருக்கிறதே தவிர வேறு யாரும் நெருப்பை கொண்டு தண்டிக்க கூடாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உங்களை கடித்தது ஒரு எறும்பு தானே, ஏன் புற்றுக்கு தீ வைத்தீர்கள்? கோபப்பட்டாங்க. ஒரு எறும்புக்காக வேண்டி பரிந்து பேசியவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மிருகங்களுக்காக வேண்டி பரிந்து பேசியவர்கள், இரக்கம் காட்டியவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சின்ன சின்ன விஷயத்தை கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு வைக்கல, எல்லாத்தையும் சொன்னாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய காலத்துல கணவன் மனைவி ஒரு தம்பதியருக்கு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. 3 தலாக்கையும் ஒரே நேரத்தில் சொன்னார், முத்தலாக்கும் கொடுத்தார். நபியினுடைய முகம் கோபத்தால் சிவந்து போனது. அயல் அபு பி கிதாபில்லாஹி வ அன ஃபீக்கும், நான் உங்களோடு இருக்கும்போது அல்லாஹுடைய குர்ஆனோடு நீங்கள் விளையாடுகிறீர்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபமா பேசினாங்க. முத்தலாக்கையும் ஒரே நேரத்தில், 3 தலாக்கையும் ஒரே நேரத்தில் பயன்படுத்தக்கூடாது என்று சொன்னார்கள். உங்களுக்கு உங்களுடைய மனைவியை பிடிக்கவில்லையா? சரியத் எப்படி சொல்லி தந்திருக்கிறதோ ஒவ்வொரு தலாக்காக கொடுக்க வேண்டுமே தவிர 3 தலாக்கையும் ஒரே நேரத்தில் ஒரே தடவையில் பயன்படுத்தக்கூடாது சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒவ்வொன்றாக எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுத்தாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களும் ஒரு இடத்தை கடந்து போகும்போது ஒரு பெரிய மாளிகை போன்ற ஒரு வீடு கட்டியிருந்தாங்க. ஒரு நபர், ஒரு சஹாபி, பெரிய வீடு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பார்த்துட்டு அப்படியே முகத்தை திருப்பிக்கிட்டாங்க. இது யாருடைய வீடு, யாரு இந்த நபருக்குரியதுன்னு சொன்னாங்க. அந்த நபர் மஸ்ஜிதுக்கு வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சலாம் சொன்னாங்க. நபி பதில் சொல்லலை, முகத்தை திருப்பிக்கிட்டாங்க. இந்த பக்கமா வந்து சலாம் சொல்றாங்க, முகத்தை திருப்பி கொண்டார்கள். கேட்டாங்க சஹாபாக்கள்கிட்ட, நபி என் மீது வருத்தமா இருக்கிற மாதிரி தெரியுதே, என்ன காரணம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள் மீது வருத்தமாக இருப்பதற்கு இது காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் சொன்னாங்க. நாங்கள் அத்துணை பேரும் உங்க வீட்டு வழியா போனோம், நீங்கள் பெரியதாக நீங்கள் வீடு பிரம்மாண்டமாக கட்டியிருந்தீங்க, அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வருத்தத்தை தந்தது. ஆடம்பரமாக மிகப்பெரியதாக வீடு கட்டக்கூடாது சொல்லிக் கொடுத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுடைய தேவைக்கு கட்டுங்கள், உங்களுடைய தேவைக்கு நீங்கள் வீட்டை கட்டிக்கொள்ளுங்கள். நமக்கு என்று ஒரு அறை, நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அறை, விருந்தாளிகளுக்கென்று ஒரு ரூம், ஒரு அறை, நான்காவதாக ஒரு அறை இருக்க வேண்டாம். தேவைக்கு கட்டிக்கொள்ளலாம். கூடுதல் குறைவான வசதிகளோடு எந்த அளவுக்கு உங்களுக்கு வசதி இருக்கிறோ அந்த அளவுக்கு நீங்கள் கட்டிக்கொள்ளலாம். ஆடம்பரமாக அதிகப்படியாக நீங்கள் கட்டிக்கொள்வதற்கு மார்க்கம் அனுமதி தரவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருத்தப்பட்டாங்க, பேசல. அந்த சஹாபி போய் தன்னுடைய வீட்டை தரைமட்டமாக இடித்தார், தரைமட்டமாக இடிச்சிட்டார். ஒரு சில நாட்களுக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் அந்த வழியா போனாங்க. எங்கப்பா இங்கே வீடு இருந்துச்சு காணா? யா ரசூலுல்லாஹ், நீங்கள் வருத்தப்பட்டீர்கள், இப்படி கட்டக்கூடாது என்று சொன்னீர்கள், அதனால் அவர் முழுவதுமாக இடித்து விட்டார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பிறகு அவருடைய முகம் மாறியது, சந்தோஷப்பட்டது. ஆடம்பரமாக இருக்கக்கூடாது சொல்லிக் கொடுத்தாங்க. எந்தெந்த விஷயத்தில் கோபப்பட வேண்டுமோ அதில் தான் கோபப்பட வேண்டும். அற்ப காரியங்களுக்காக இன்றைக்கு நாம் கோபப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்காக வேண்டி, உங்களுடைய நஃப்ஸுக்காக வேண்டி நீங்கள் கோபப்பட்டீர்கள் என்று சொன்னால் அது மார்க்கம் தடை செய்திருக்கிறது. அந்த கோபம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்படவில்லை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முன்னுதாரணத்தோடு வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க. இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை சொல்லித்தராங்க. நாம் எதற்கெல்லாம் கோபப்பட வேண்டும், எதற்கு கோபப்படக்கூடாது, நல்ல மனிதர் யார்? ஒரு நீண்ட ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. யார் ஒருவருக்கு கோபமே வராதோ அவர் சிறந்த நபர். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, யாருக்கு கோபமே வராதோ அவர் சிறந்த நபர். அப்படி கோபம் ஒரு வேளை வந்தாலும் அவர் மிக விரைவாக தன்னுடைய கோபத்திலிருந்து தன்னை மாற்றிக்கொள்வார், அவரும் நல்லவருண்டாங்க. சிலத்து கோபம் வந்தால் கோபம் இறங்கவே இறங்காது, அப்படியே அந்த டென்ஷன்லேயே இருப்பாங்க ஒரு நாள் முழுவதும். யார்ட்டையும் பேச மாட்டாங்க, கடுகடுன்னு பேசுவாங்க. இதை தடை செய்தார்கள். யார் இப்படி கோபப்படுகிறார் அவர் சிறந்தவர் இல்லை என்பதாக சொல்லி கொடுத்தாங்க. எந்த உலக விஷயம் எந்த விஷயத்திற்கும் கோபப்படக்கூடாது, அவர் நல்லவர் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருவேளை கோபம் வந்தாலும் சீக்கிரமாக அவர் கோபத்திலிருந்து தன்னை மாற்றிக்கொள்வார், அவரும் நல்லவர்ண்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவங்களுடைய சபையில ஹஸரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு தௌராத்தினுடைய சில வாசகங்களை படித்தாங்க. நல்லா இருக்குது இது அப்படின்னு சொல்லி அவங்க தோற்றம் முகத்தில் தெரிஞ்சது. தௌராத்தை படித்த உடனே நபியினுடைய முகம் மாறியது. அவஃபிய ஷக்குன் அன்தயா இப்னுல் ஹத்தாப், இப்னுல் ஹத்தாப் அவர்களே, நீங்கள் நாம் கொண்டு வந்த மார்க்கத்தில் சந்தேகப்படுறீங்களா? அலம் ஆத்தி பிஹா பைதா நகியத்தன், பரிசுத்தமான மார்க்கத்தை நான் கொண்டு வந்து தரவில்லையா? குர்ஆன் இருக்கிற போது, ஹதீஸ் இருக்கிற போது எப்படி நீங்கள் தௌராத்தை நீங்கள் படிக்கலாம்? அதிலுள்ள வாசகத்தை நன்றாக இருக்கிறது என்று எப்படி சொல்லலாம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டாங்க. லவ்கான அஹி மூசா ஹையன், என்னுடைய சகோதரர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான் தௌராத் இறங்கியது. அவர்களே வந்தால் கூட, ஹயாத்தாக அவர்கள் இப்பொழுது வந்தால் கூட என்னைத்தான் பின்பற்ற வேண்டுமே தவிர தௌராத்தை பின்பற்றக்கூடாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்றைக்கு நாம் நம்முடைய தலைவர் என்ற இளைஞர்கள் யாரை சொல்கிறார்கள்? என் தலைவர் வராரு, தளபதி வராரு, யார் உங்களுடைய ரோல் மாடல்? யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் உங்களுடைய ரோல் மாடல். அவர்கள் தான் உங்களுடைய தலைவராக இருக்க வேண்டுமே தவிர மாற்றார்கள் இருக்கக்கூடாது. தளபதியாகவும் தலைவராகவும் இருப்பதற்கு தகுதியானவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அனைத்திற்கும் வழிகாட்டியவர்கள், நல்லது கெட்டதை வழிகாட்டியவர்கள், எதை செய்ய வேண்டும் செய்யக்கூடாது என்று வழிகாட்டியவர்கள். அவர்களைத்தான் ரோல் மாடலாக இருக்க வேண்டுமே தவிர வேறு இன்றைக்கு நாம் யாரை, இளைஞர்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்கள்? என்னுடைய தலைவர் யாரை சொல்றீங்க? எந்த நாம் எப்படிப்பட்ட நேரத்தில் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருத்தப்படுவார்கள் அல்லவா? இந்த வார்த்தையை கேட்டான் யோசித்து பார்க்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டாங்களா இல்லையா? உமர் ரலியல்லாஹு விஷயத்துல நான் இருக்கிற போது, குர்ஆன் இருக்கிற போது, ஹதீஸ் இருக்கிற போது எப்படி நீங்கள் தௌராத்தை படிக்கலாம் சொன்னாங்களா இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையும் வழிகாட்டினாங்க, ஒன்று விடாமல். தலைமுடி வெட்டுவதிலிருந்து, நகம் வெட்டுவதிலிருந்து, கழிவறைக்கு செல்வதிலிருந்து அத்துணையும் வழிகாட்டியவர்கள். நீங்கள் யாரை தலைவர் என்று சொன்னீர்களோ, தலைவர் என்று கொண்டாடுகிறீர்களோ, அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார்களா? அவர்கள் சரியான மார்க்கத்தை பின்பற்றுகிறார்களா? யோசித்து பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. நபியின் வாழ்க்கையில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதா சொல்லி காட்டுகிறான். நபியினுடைய வரலாறை படிக்க வேண்டும். நபியினுடைய வரலாறு, நபியினுடைய வரலாறு எது? குர்ஆன் தான். கான குலுக்குஹு அல் குர்ஆன், குர்ஆன் தான் நபியினுடைய வரலாறு, குர்ஆன் தான் நபியினுடைய குணம், குர்ஆன் தான் நபியினுடைய தன்மைகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனை படியுங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்களா இல்லையா? சில சஹாபாக்கள் வந்து கேள்வி கேட்டாங்க, நபியினுடைய இபாதத்தை குறித்து சொல்லி தாருங்கள். கான ஹுலுகுஹு அல் குர்ஆன், நபியினுடைய குணம் குர்ஆன் தான். குர்ஆனுக்கு உருவம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நபியினுடைய உருவத்தை தான் கொடுக்க வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லி தந்தாங்களா இல்லையா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்துணைக்கும் வழிகாட்டி இருக்கிறாங்க. மார்க்கம் என்று எப்படி, மார்க்கத்தை எப்படி பின்பற்ற வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்தாங்க. மூன்று சஹாபாக்கள் வந்து சொன்னாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு வந்து கேட்டாங்க, நபியினுடைய இபாதத்து இப்படி இருந்துச்சு. பிரபலமாக இந்த செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒருத்தர் சொன்னார், நான் இரவு முழுவதும் தூங்க மாட்டேன், நான் திருமணம் முடிக்க மாட்டேன், நான் எல்லா காலத்திலேயும் நான் நோன்பு வைப்பேன். மூன்று பேரும் முடிவெடுத்துக்கிட்டு போனாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்தப்ப, யா ரசூலல்லாஹ், இது மூன்று சஹாபாக்கள் வந்தாங்க, உங்களுடைய இபாதத்து குறித்து கேட்டாங்க. நான் குர்ஆன் தான் உங்களுடைய இபாதத்துன்னு நான் சொல்லி கொடுத்தேன். மூன்று பேரும் இப்படி முடிவெடுத்துக்கிட்டாங்க, தூங்க மாட்டேன், நிக்காகை முடிக்க மாட்டேன், தொடர் நோன்பு வைப்பேன் என்று மூணு பேரும் முடிவெடுத்துக்கிட்டாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் மாறியது, கோபப்பட்டார்கள். என்னை விடவும் அல்லாஹ்வை அதிகம் அஞ்சுவர் யார்? அல்லாஹ்வை அதிகம் நீங்கள் அஞ்ச போகிறீர்களா? அல்லாஹ்வை பயப்பட வேண்டும் என்று சொன்னால் நான் எப்படி சொல்லிக் கொடுத்தேனோ அப்படித்தான் நீங்கள் செய்ய வேண்டும். நீங்கள் இரவு முழுவதும் தொழுது விட்டால் அல்லாஹ்வை அஞ்சுவீர்களாக ஆகுவீர்களா? பகல் முழுவதும் நீங்கள் நோன்பு வைத்தால் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சியவர்களாக ஆக முடியுமா? திருமணம் முடிக்காமல் நீங்கள் இருந்தால் அல்லாஹ்வை அடைந்து விட முடியுமா? நீங்கள் அல்லாஹ்வை அடைய வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வை பயப்பட வேண்டும் என்று சொன்னால், நான் சொல்லிக் கொடுத்த முறைப்படித்தான் நீங்கள் பின்பற்ற வேண்டுமே தவிர, அப்படி பின்பற்றினால் தான் அல்லாஹ்வை அஞ்ச முடியுமே தவிர, அப்படி பின்பற்றினால் தான் அல்லாஹ்வை அடைய முடியுமே தவிர, நீங்கள் ஏதோ ஒரு வழிமுறையை பின்பற்றினால் அல்லாஹ்வை அடைய முடியாது, அல்லாஹ்வை அஞ்சியதாக ஆகாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தார்கள். நான் திருமணம் முடித்திருக்கிறேன், நான் இரவு நேரத்தில் தூங்கவும் செய்கிறேன், தொழவும் செய்கிறேன், நான் தொடர் நோன்பு வைப்பது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தார்கள். நாம் இன்றைக்கு எப்படிப்பட்ட பரிசுத்தமான மார்க்கம் இது! அப்படிப்பட்ட பரிசுத்தமான மார்க்கம், எல்லா விதமான வழிகாட்டியும் இருக்குது, எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்துட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது சொல்லப்படவில்லை என்று எந்த ஒரு செய்தியும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட உன்னதமான மார்க்கம்தான் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம். நபியினுடைய சுன்னத்தும் அப்படித்தான். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஷரீஅத்தை பரிபூரணமாக விளங்கி அதன்படி அமல் செய்கிற நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க ஜமாத்தார்களே, பள்ளப்பட்டி நகர ஜமாஅத்துல் உலமா சார்பாக ஒரு வருத்தமான